புதிதாக தொழில் தொடங்கும் இளம் தொழில் முனைவோர்கள் தங்களுடைய தொழில் தொடர்பான திட்டங்களை முதலீட்டாளர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் விதமாக ஸ்டார்ட் அப் சிங்கம் என்ற தனியார் நிறுவனத்தின் ஆலோசனைக் கூட்டம் தேனாம்பேட்டையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. ஸ்டார்ட் அப் சிங்கம் பொதுமக்களுக்கும் சமூகத்துக்கும் இயற்கைக்கும் மதிப்புள்ள வகையிலான ஸ்டார்ட் அப் திட்டங்களை அந்தந்த திட்டங்களையும் கொண்டு வரும் இளம் தலை முனைவோரையும் ஊக்குவிக்கும் விதமாக வேல்யூ can என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. வேல்யூகான் திட்டம் தொடர்பான ஆலோசனை கருத்தரங்க கூட்டம் முதலீட்டாளர்களுடன் நடைபெற்றது. இதில் முதலீட்டாளர்கள் குமார் வேம்பு, ஹேமச்சந்திரன், பாலச்சந்தர் உள்ளிட்டோரும் இளம் தலை முனைவோர் பலரும் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்க கூட்டத்தில் முதலீட்டாளர்கள் ஸ்டார்ட் அப் சிங்கத்தின் மூலம் பயன்பெற்றவர்கள் குறித்தும் ஸ்டார்ட் அப் சிங்கம் பொதுமக்களுக்கும் சமூகத்துக்கும் எந்தெந்த வகையில் பயனுள்ளதாக அமைந்துள்ளது குறித்தும் இளம் தொழில் முனைவோருக்கு விளக்கினர். பின்னர் ஸ்டார்ட் அப் சிங்கம் என்ற நிறுவனத்தின் இணை நிறுவனர்கள் ஹேமச்சந்திரன், குமார் வேம்பு, பாலச்சந்தர் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தனர்.
அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நிறைய business entrepreneur start up ideas வந்து முடங்கி கிடக்குது தமிழ்நாட்டில். அதை வெளியே கொண்டு வந்து அவங்க அடுத்த கட்டம் கொண்டு போகிறது. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா மூணு விஷயங்கள் பண்ணணும். ஒன்று வந்து அவங்கள மென்டர் பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்களா ப்ராடக்ட்ன்றது பார்க்கணும், அது மார்க்கெட்டுக்கு தேவையான்னு பார்க்கணும். அடுத்தது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபண்டு முக்கியமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது அவங்கள வந்து மார்க்கெட் பண்ண வைக்கணும். இந்த மூணு விஷயம் வந்து இந்த ஸ்டார்ட் அப் சிங்கத்தில் நாங்கள் பண்ணுறோம். இந்த ஸ்டார்ட் அப் சிங்கத்தில் வந்து அவங்க வரும்போது இப்போ இருக்கிறத விட அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் ஸ்டார்ட் அப் சிங்கத்தோட நோக்கம்.
இப்போ சமுதாய முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து 2047ல் நம்ம வளர்ந்த நாடு ஆகணும் அப்படின்றோம். வளர்ந்த நாடு ஆகணும்னா தனிநபர் வருமானம் வந்து இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகரிக்கணும் மாதிரி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாநிலத்தில் வந்து ஒரு $1 ட்ரில்லியன் எக்கானமின்றதை சொல்கிறோம். இங்கேயும் தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொல்கிறோம். இப்போ வளர்ந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து நிறையா பிஸ்னஸ் அங்கே இருக்கிறது. நிறையா பிஸ்னஸ் வந்து அவங்க இருக்கிற பாப்புலேஷனுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதை மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு நிறையா ஏற்றுமதி செய்கிற மாதிரி அவங்க பொருட்களை அந்த மாதிரி பிஸ்னஸ்களை உருவாக்குறது. அதில் தான் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும், தனிநபர் வருமானத்தை உயர்த்த முடியும். அப்போ அதுக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப்ன்றது ரொம்ப முக்கியமாகுது. இப்போ உலகத்திலேயே இஸ்ரேலை வந்து ஸ்டார்ட் அப் நேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர், ஒரு மக்கள் தொகை 1 லட்சம் பேர் இருக்கிற இதில் கிட்டத்தட்ட 250 ஸ்டார்ட் அப் இருக்காங்க. அவ்வளோ நம்பர் ஆஃப் ஸ்டார்ட் அப் இருக்குது. அதே நீங்கள் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு 3 ஸ்டார்ட் அப் தான் இருக்குது. இந்தியா ஏன் இன்றைக்கி ஏழை நாடாக இருக்குது அப்படின்னா, 1 லட்சம் பேரில் 3 பேர் தான் கம்பெனி ஆரம்பித்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
மீதி எல்லாரும் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம நிறையா பேருக்கு இப்போ அரசாங்கம் வந்து start up India, stand up India, start up Tamil Nadu இந்த மாதிரி ஸ்கீம்லாம் பண்ணி அரசாங்கமே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டெல்லாம் வச்சு ஸ்டார்ட் அப்பை என்கரேஜ் பண்ணி பண்ணுறதுனால கண்டிப்பாக இப்போ நம்பர் ஆஃப் காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் உருவாகி நிறையா பேருக்கு அதுக்கு என்கரேஜிங் என்விரான்மெண்ட் வருது. அப்போ கண்டிப்பாக நிறையா பேர் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் அப் பண்ணணுன்றதை ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஒரு ப்ராடக்டோ சர்வீஸோ பண்ணிட்டு ஒரு முதல் கஸ்டமர் ரெண்டாவது கஸ்டமர் வந்த உடனே அவங்க ஒரு ரூம்லேருந்து ஒருத்தர் 2 பேர் 3 பேர் 4 பேர்லேருந்து டீமை க்ரோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே பணம் வந்து ஒரு அவசியமான விஷயமாகுது. அவங்களுக்கு அந்த பிஸ்னஸை எப்படி க்ரோ பண்ணணுன்றது வந்து ஒரு அவசியமான விஷயமாகுது. அப்போ அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஏற்கனவே செய்தவர்கள் இல்லை அந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு கைடு பண்ணுற மாதிரி மென்டர் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களோட இது இருந்ததுன்னா ஒரு, ஏன்னா ஸ்டார்ட் அப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஸ்டார்ட் அப்பில் ஒரு ஸ்டார்ட் அப் தான் சக்ஸஸ் ஆகி நல்லா போகும். அந்த சக்ஸஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ நிறையா பேரை ஸ்டார்ட் அப் துவக்க வைக்கணும், ஸ்டார்ட் அப்போட சக்ஸஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் அவங்க எவ்வளோ சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறாங்களோ அந்த சக்ஸஸோட ஸ்கேலை இம்ப்ரூவ் பண்ணணும். இது மூணும் வந்து ஸ்டார்ட் அப்போட ஒரு முக்கியமான குறிக்கோள். அப்போ இதை பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இதில் இதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணி அதை எப்படி பிளாட்ஃபார்மாக பண்ணி எல்லாருக்குமே உபயோகமாகிற மாதிரி, ஒரு ஸ்டார்ட் அப்புன்றவருக்கு வந்து எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த பேக்ரவுண்டாக இருந்தாலும் சரி, என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் உதவுகிற மாதிரி எப்படி ஒரு ஈகோ சிஸ்டம் பில்டு பண்ணுறது அப்படின்றதுக்கு தான் நம்ம ஸ்டார்ட் அப் சிங்கம்மை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பிஸ்னஸ் பற்றி நிறையா சொல்லிட்டாங்க. நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட் அப் சிங்கம்ன்றத ஷோ வந்து நிறைய பேர் பார்த்து நிறைய வாழ்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. யார் யார் பார்க்கலையோ கண்டிப்பாக போய் பாருங்கள். விஜய் டிவியில் 11:30 to 12:30, அதுக்கப்புறம் ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம வந்து வெறும் ஒரு singing competition, dancing competition, cooking show தான் வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு இல்லை. ஒரு பிஸ்னஸை வந்து எப்படி எல்லா பாமர மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஷோ எடுத்து வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களாம் அதை பார்த்து வந்து எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணணுன்றது எங்களோட விஷ். Thank you.
Thank you. ரொம்ப நன்றி.